எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி. இது உங்கள் வானொலி I B C Tamil.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆணி மாதம் ஒன்பதாவது நாள் வியாழக்கிழமை. ஒன்பதினாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து நாட்கள், ரெண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரம் மணித்தியாலங்கள், பதிமூன்று கோடியே பதினாலு லட்சம் செகண்ட்கள் எத்தனையும் தாண்டி இருபத்தைந்து வருடம் முடிந்து இருபத்தாறாவது வருடத்தில் வெற்றி நடை போடும் ஐபிசிக்கு வாழ்த்துக்கள். உலகத்தில் ஆயிரம் காற்று அலைகள் இருந்தாலும் உங்கள் காற்றலைக்கு போல் வருமா? காற்றுக்கு சுதந்திரம் உண்டு என்று நான் கண்டது ஐபிசி மட்டுமே. உண்மை மட்டும் பேசும் உத்தமன், தனித்துவமாக மின்னும் புத்தி கொண்டவன், எத்தனையும் காற்றில் கலக்கும் அன்பு உள்ளம் கொண்ட அன்பாக அறிவிப்புடன் எப்போதும் காற்றில் கலக்கும் என்றும் அன்புடன் பேசும் கோபன், ஒவ்வொருவரின் திறமையை கண்டு காற்றில் கலக்கும் காற்றலை காணும் உடன் காந்தரூபன், உடனுக்குடன் செய்தி உடன் காற்றில் கலக்கும் பாலா பாலிஸ். அவரை பார்க்கின்ற பொழுது சீதா அம்மாவை பார்த்த உணர்வு. எப்போதும் கவிதையை காற்றில் கலக்கும் கவிஞர், எப்போதும் கவிதையுடன் பிரியங்கன். பிரியமான தோழியாக பல நல்ல விடயங்களை காற்றில் கலக்கும் சர்மலா. அந்தி வரும் நேரம் அழகாக காற்றில் கலக்கும் பிரவீன். என்றும் அன்புடன் காற்றில் கலக்கும் ரமணன். உங்கள் விருப்பத்தை என்ன என்பதை அறிந்து அழகாக காற்றில் கலக்கும் நவா. மனங்கள் பேசட்டும் என்பதை எல்லோர் மனதிலும் பதிய வைத்து காற்றில் கலக்கும் சிங்கப்பெண் சகோதரி துவாரகி. எப்போதும் புன்னகை, எதிலும் புன்னகை என என்றும் புன்னகை புன்னகை என்று காற்றில் கலக்கும் புன்னகை அரசி சகோதரி கீர்த்தி. எப்போதும் புன்னகை நிகழ்ச்சியில் அட்டகாசம், அன்பு, சுட்டித்தனம் அத்தனையும் காற்றில் கலக்கும் சிரிப்பு அரசி கதுஷனா. இதமான ராகத்தை காற்றில் கலக்கும் கௌரி. வணக்கம் தமிழ் உலகம் பூராகவும் காற்றில் கலக்கும் ஓர் புயல் கயல் விழி. ஊரோடு உறவாட காற்றில் கலக்கும் சுப்பிரமணியம் சுதர்ஷன். மற்றும் நான் யாரையும் தவறவிட்டால் என்னை மன்னிக்கவும், அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லிக் கொண்டு இந்த கட்டிடத்தை ஐபிசி என்று இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கும் இந்த கட்டிடத்தை கட்டிய அத்திவாரம் போட்ட அதிபர் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லிக் கொண்டு, எனக்கு பிடித்த நிகழ்ச்சி எப்போதும் புன்னகை, எதிலும் புன்னகை. இருவர் கூடினால் புன்னகை, பேசினால் புன்னகை, பேச்சை எடுத்தால் புன்னகை, தாங்க முடியவில்லை வயிற்று வலி, போதும் போதும் காற்றில் கலந்து இருவரும் சேர்ந்து கலக்கும் எப்போதும் புன்னகை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சகோதரி இருவருக்கும். தன்னம்பிக்கையோடு வெற்றி கொண்ட ஐபிசிக்கு வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் காற்றில் கலக்கும் ஐபிசிக்கு வாழ்த்துக்கள். இருபத்தைந்து வருடங்கள் கடந்து வெற்றி நடை போடும் காற்றில் கலக்கும் ஐபிசிக்கு வாழ்த்துக்கள். இது நன்றியுடன் மோகன், கனடாவில் இருந்து.